கழக செயலாளர் மாமா எம் ஆர் ஈஸ்வரன் அவர்களையும் கே கே பட்டி பேரூர் கழக செயலாளர் மாமா எஸ் எஸ் ரவிச்சந்திரன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
எப்பா அந்த ஆடு ஒரே ஒரு யாராவது தெற்கு பக்கம் நிக்கிறது? தெக்க நிக்காத, தெக்க நிக்காத, யாரு தெக்க நிக்காத, தெக்க நிக்காத, இங்கிட்டு வா, ஒதுக்குற தெற்கு பக்கம் யாரா நிக்கிறவன் ஒதுக்கு வாங்குறாங்க. மாடு வெளியே போட்டுக்கியா, பல்ல பாருங்க. ரஞ்சித்து பொருளாளர் ரெண்டு பேர் வர்றாரு. ரஜினக எல்லாமே பக்கம் பட்டு பக்கம் வந்து கொண்டிருக்காங்க. பல்ல பிடிச்சி காமிக்க அந்த பஞ்சைக்கு வழி விடுங்க. இந்த இந்த காரெல்லாம் ஓரமா ஒதுக்கி இருப்பாரு. போங்க சார், கார் கார் போயிரியா.
மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி எல்லை
சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் மகேஷ் அவர்களுக்கு எங்கள் காளைகள் வளர்ப்போர் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல இந்த இந்த செட்டில் யாராச்சும் உங்க பெட்டியை பார்த்தா ஒரு வருஷம் தடை, மாட்டு உரிமையாளரும் சரி ஓட்டாளிக்கும் சரி. நல்லா ஓட்டிங்க ஓட்டிங்க, கண்குள்ளா காட்சியா, கண்குள்ளா காட்சியா. ஆரே அப்பா, தேடு தேடு மான் தேடி ஓடு மாதிரி ஓடியா புள்ளிமானே, புள்ளி மானா தோணுதியா, புள்ளி மானா தோணுதியா, புள்ளிமான் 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 புள்ளிமானியா, அரே அப்பா,
சார் வாங்க சார், முன்னாடி வந்து வாங்க சார். சார் வந்துருங்க, கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. வாங்க சார், அட்வான்ஸா வந்துருங்க. கப்ப பார்த்தா கண்டு வராது. கப்ப பின்னாடி வந்திருக்காரு, அதை பார்த்தா பயந்துட்டீங்க.
ஆஹா ஆஹா ஆஹா, புள்ளிமானே புள்ளிமானே.
வாங்க. நடைபெற்று கொண்டிருக்கும் புள்ளிமான் மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக திரைப்பாறை, இரண்டாவதாக கூடலூர், மூன்றாவதாக சின்னமனூர், நான்காவதாக சின்ன ஓலபுரம், ஐந்தாவதாக கம்பம், ஆறாவதாக சிங்கராசபுரம், ஏழாவதாக சிலம்பலை, எட்டாவதாக thuththukudi மாவட்டம், ஒன்பதாவதாக திருநெல்வேலி மாவட்டம், பத்தாவதாக madurai மாவட்டம்.
ஸ்லோ ஸ்லோ அப்படியே போ பையன்.
மாவட்டத்துக்கு ஒரு மாடு. இங்க பாரு, ரோடு முழுக்க கம்பு கொம்பு தலையா தெரியுது பாரு. ஆன்லைன் நேர பொழுதிலே கண்கொள்ளா காட்சி. சின்னமனூர் மேகமலை சாலைய புள்ளிமான் புள்ளிமான் இரண்டு பல்கன்றுகளுக்கான பந்தயம் தற்சமயம் முதலாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட, இரண்டாவதாக எட்டிப்பட்டி கே எம் பட்டிக்கு பெருமை சேர்த்திட, மூன்றாவதாக சின்ன ஓலாபுரத்துக்கு பெருமை சேர்த்திட, நான்காவதாக கம்பம் ராமநாதபுரத்துக்கு பெருமை சேர்த்திட.
ஸ்லோ ஸ்லோ அப்படியே ஸ்லோ.
ம் போடு.
ஸ்கூல் பஸ் ஓரம் கட்டிருங்க, ஸ்கூல் பஸ் ஓரம் கட்டிருங்க. கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக நாலாவது வந்து யாருன்னு நல்லு நல்லு ஒன்றதா தம்பி நம்பர் எத்தனையா? தம்பி நம்பர் எத்தனையா? ஒன்பதா? ஆறா? ஆறோ ஆறு. சிங்கராசபுரமா? சிங்கராசபுரமா? அதே சிங்கராசபுரம் கூடல் கூடலூர் என்ற செல்லப்பாண்டி இணைந்த முதலக்குளம் மூடுசாமி துணை.
ஏய் கம்பம் பிரதாப்.
அதை ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு. நடந்து கொண்டிருக்கும் புள்ளிமான் மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட லெனின் ஆர்மி சாதனா இணைந்து தீராசகி தீராசகி. அதை ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு. இரண்டாவதாக கே எம் பட்டி என் சி பட்டிக்கு பெருமை சேர்த்திட அர்ச்சின் அர்ச்சினி இணைந்து சிறைப்பாறை ஜனனி. அதை ஓட்டி வருகின்ற சாரதி பிரதீப். மூன்றாவதாக என் சி பட்டி பவிவசன் இணைந்து கம்பம் பிரதாப் பிரதாப். அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே எம் பட்டி சிவா. நான்காவதாக சிங்கராசபுரம் கூடலூர் என்ற செல்லப்பாண்டி இணைந்து முதலக்குளம் மூணுசாமி துணை. அதை ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு. நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம் கொடியை நோக்கி. ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகள். நான்கு கடுமையான போராட்டம்.
நம்மளை கையோட விக்கெட்டை விடு.
இதுக்கு போயிட்டாங்க இழந்துட்டு
ம் ம் போட்டேன். டேய் டேய் வாடா. ஆ உள் உள்கால் தானே?
நாலாவது எதுல வரு கேட்டோமே, நாலாவது
சொல்லு.
வெள்ளித்தலை மனோஜ் நாலாவது வர வண்டி என்ன யாருன்னு பார்த்துவாயா?
ஆ கேஜிபி ஆர்டிசி.
மயிலு நம்பர்
ஐந்தாவதாக அலஞ்சி மையன்.
அஞ்சா அஞ்சு. கொஞ்சம் வேகமா போய் திருப்பிக்கிறேன், கட்டு வந்துருச்சு.
Slow slow.
போய்க்கிறேன் போய்க்கிறேன் அப்படியே போய்க்கிறேன். கேஜி பட்டியா? கேஜி பட்டி லிஸ்ட் இருக்கா பையா? கேஜி பட்டி ஓட்டாளி யாரு? செல்லுமுறையை ஓட்டு வராப்புல மாதிரியா? நல்லா வீடியோ எடுத்து போ. வெள்ளை ஆறாம் நம்பரா? வெள்ளை ஆறாம் நம்பர் செல்முறையா பாரு. அஞ்சா?
பதினாலு கூடலூர் அன்னச்சி தேவர் நினைவாக கௌசல்யா இணைந்து செல்வ கணேஷ் உற்சாகம் பண்றது. ஆ போட்டுவிட இடையே போட்டுவிட.
ஏடா ஜீவிச்சு வீடியோ சரியா தெரியலடா, வெளிச்சமாக இருக்கு.
முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கூடலூர் மாநகருக்கு பெருமை.
இங்கே வரு. ஏன் இந்த இதை மாற்றணுமா?
வெயில் வெயில் மாற்றணும். வெயில் வந்துச்சுல மாற்றணும்.
ஆ
பாத்தியா?
அதான் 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 அதான்
மாடு தெரியல, மாடு தெரியல. ஜூம் பண்ணால் மாடு ஜூம் பண்ணால் மாடு தெரியாத மாடு தெரியும்.
வாடா காமிச்சிட்டு வந்தவர் வாடா அண்ணே அமுச்சு விட்ருவேன்.
தேவர் நினைவாக கௌசல்யா இணைந்து செல்வ கணேஷ் உற்சாகம் பண்றது. ஆ போட்டுவிட இடையே போட்டுவிட. முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திட லெனின் ஆர்மி சாதனா இணைந்து தீராசகி தீராசகி அதை ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் கருப்பு.
ஒதுங்கிடா ஒதுங்கிக்கப்பா போது.
இரண்டாவதாக கே எம் பட்டி கர்சித் இணைந்து எட்டிப்பட்டி ஹர்சினி சிறைப்பாறை ஜனனி ஜனனி அதை ஓட்டி வருகின்ற சாரதி பிரதீப். மூன்றாவதாக கடுமையாக போராட பிறகு மூன்றாவதாக கம்பம் மணி பாண்டல் பிரதார் காமராசபுரம் பாண்டியன் எக்ஸ் ஆர்மி. அதுதான் நல்ல அஞ்சாம் நம்பர் சொன்னாரு. ஆமாண்ணே, அப்ப அஞ்சாம் நம்பருங்கிறாப்ல. நம்பர் கேட்டா அஞ்சுங்கிறாரு நல்லு. எதை சொல்றானே, நீங்க நில்லுங்கண்ணே, ஓட்டாளி பேர் நான் சொல்லிக்கலாம்.
ஸ்லோ ஸ்லோ
ஸ்லோவா போனேன், ஸ்லோவா போனேன். ஓட்டாளி
போறான். லே தூக்க ஒதுங்கிக்கடா, அது வாட்டில் ஓடுறத கெடுக்காதீங்கடா. லே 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 வாங்கடாங்கிட்டு.
அதை ஓட்டி வருகின்ற சாரதி கருத்து. இரண்டாவதாக முருகனா போடு போடு. தற்சமயம் முதல் இடத்தை பிடிப்பதற்கு கூடலூரா கூடலூரா எட்டிப்பட்டி கேழுப்பட்டி இணைந்தா சிங்கராசபுரம் கம்பமா.
போட்டு டேய் டேய்
கடுமையான போராட்டம்.
பப்ஸ் வாங்கலாம் போதும்.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு தற்சமயம் முதலாவதாக
டேய் டேய் ஒதுங்கி ஒதுங்கி.
லெனின் ஆர்மி சாதனா இணைந்து வீராத்தகி வீராத்தகி கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக பதினான்காவது முதலாவதாக மாநகருக்கு பெருமை
டேய் கிட்டு வாடா. டேய் தடை ஒன்னிய போட போறாங்கடா, நிப்பாட்டுடா.
செல்வ கணேசன் ஒற்றாண்ட மண்துறை ஒற்றாண்ட மண்துறை அதை ஓட்டி வருகின்ற சாரதி செல்முருகன். இரண்டாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்க்கிறார் லெனின் ஆர்மி சாதனா இணைந்து வீராத்தகி வீராத்தகி. மூன்றாவதாக கேஎம்பட்டி ரஞ்சித் எட்டிப்பட்டி ரஞ்சித் இணைந்து சேப்பாறை கணபதி கணபதி அதை ஓட்டி வருகின்ற சாரதி சுரேஷ்.
அவனா போட்டா தெரியும்.
நான்காவது அவர்கள் யாருமே நாலாவது நச்சுமலை பதினாறு.
டேய் போடா. டேய் ஆ நிப்பாட்டி வாப்பா.
கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு பதினான்காவது நம்பர்லிருந்து முதலாவதாக கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திட அண்ணன் தேவ நினைவாக கௌசல்யா இணைந்து செல்வ கணேசன் ஒச்சாண்ட மட்டுரை ஒச்சாண்ட மட்டுரை அதை ஓட்டி வருகின்ற சாரதி செல்முருகன் துணை சாரதி தவின் தோலு.
டேய் டேய் ஒதுங்கிக்கடா. பையா பையா போகாதீங்க போகாத போகாதடா. ம்
இரண்டாவதாக கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திட கே
டேய் நேரம் ஓட்டுங்கப்பா மாடு.
வீராசகி வீராசகி அதை ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு துணை சாரதி குமார். கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது இடங்களை பிடிப்பதற்கு கேசி பட்டி அண்ணே வாடே வாடியே
ஸ்லோ ஸ்லோ.
என்ன ஒரு நிமிஷத்துல கண்ட சேலம் வச்சிருக்கீங்க.
என்ன சரி நீங்க தானா அந்த டீமுக்கா?
தற்சமயம் பதினான்காவது
எஸ்ஐ டீமா?
கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திட அண்ணன் சின்னவ நினைவாக கௌசல்யா இணைந்து செல்வ கணேசன் ஒச்சாண்ட மட்டுரை ஒச்சாண்ட மட்டுரை அதை மூன்றாவதாக கேஎம் பட்டியா என்டி பட்டி இணைந்தா கேசி பட்டி கடைசி நம்பர் கூடலூர் இணைந்தா. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு பதினான்கு முதலாவதாக
ஏய் ஏய் நீ வர மாட்டேன்னு வாங்கடா. என்னடா இது? சொன்ன ஒரு ஏய் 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 ஒதுங்கிடா. ஏய் யாரா ஒதுங்கிடா. ஏய் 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 ஒதுங்க சொல்றா அவனை. டேய் யாரா?
மூன்றாவது நான்காவது முதல் வண்டி தனி, இரண்டாவது வண்டி தனி, மூன்றாவது நான்காவது வண்டிகள் தனியாக.
டேய் டேய்
பதினான்காவது நம்பருக்கு முதலாவதாக கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திட அண்ணன் தேவர் நினைவாக கௌசல்யா இணைந்து துணை சாரதி தோழு நவீன். இரண்டாவதாக அந்த காரை நிப்பாட்டி விடுக்கிறேன். இரண்டாவது வண்டிக்கு முன்னாடி வர காரை. கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திட லெனின் ஆர்மி தாத்தனா இணைந்து தீராசகி தீராசகி. சாரதி கருப்பு துணை சாரதி.
லே லே
அண்ணன் தேவர் நினைவாக கௌசல்யா இணைந்து செல்வ கணேசன் ஒச்சாண்டமன் துணை ஒச்சாண்டமன் துணை. அதை ஓட்டி வருகின்ற சாரதி செல்முருகன் துணை சாரதி டோலு நவீன்.
ஏய்
போய்க்க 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 போய்க்க. மூணு நாலு ரிசல்ட் தெரியல. போய்க்கியா போய்க்க. மூணு நாலு ரிசல்ட் வரல. போய்க்க போய்க்கிறேன். போனேன் முன்னாடி போனேன். பைக் வண்டி போட்டோம்னே. போனேன் போனேன் வேமா போனேன் வேமா போனேன் வேமா போனேன் வேமா போனேன். தற்சமயம் முதலாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட லெனின் ஆர்மி சாதனா இணைந்து தீர்ராசகி தீர்ராசகி. அதை ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு கருப்பு துணை சாரதி குமார். இரண்டாவதாக கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திட அன்னச்சி தேவர் நினைவாக கௌசல்யா இணைந்து செல்வ கணேசன் ஒச்சாண்டமன் துணை ஒச்சாண்டமன் துணை. அதை ஓட்டி வருகின்ற சாரதி செல்முருகன் துணை சாரதி டோலு நவீன். மூன்றாவதாக மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம் யா. மூன்றாவதாக ஒக்கத்தேவர் நினைவாக கூட்டு வண்டி அன்பு இணைந்து கேட்டுப்பட்டி குடை கருப்பு. அதை ஓட்டி வருகின்ற சாரதி லட்சுமணன். அடே அடே வளவுபுரம் நல்லா ஓரம் கட்டிக்கிறேன். வளவுபுரம் உனக்கு வளவுபுரம் நல்லா ஓரம் கட்டி போட்டுக்காங்க. நல்லா ஓரம் கட்டிக்காங்க. முதல் மாடு தனியா முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்க்கிறார் லெனின் ஆர்மி கூடலூர் சாதனா இணைந்து தீராசகி தீராசகி. அதை ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு. அளவு சொல்லியிருக்கியா? முதல் மாடு தனியா கூடலூருக்கு பெருமை சேர்த்திட லெனின் ஆர்மி சாதனா இணைந்து தீராசகி தீராசகி. அதை ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு துணை சாரதி குமார்.
ஏய் எப்பா ஏய் போங்கடா அங்கிட்டு. உங்களை நீங்க தாங்க முடியல எங்களுக்கு. மாதப்படியே மாதப்படியே.
மூன்றாவதாக என்டிப்பட்டி ஹர்ஷினி கேஎம்பட்டி ஹர்ஷின் சேப்பாறை கணனி இணைந்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி. லட்சுமணா விட்டுட்டியா விட்டுட்டியா?
இரண்டாவது மூன்றாவது
ஏய், ஒதுங்க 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 ஒதுங்க. மாடு ரெண்டு ஜாயில வந்துருக்கு, மாடு ஜாயில வந்துருக்கு. ஏ மாட புரியுமா?
போ வாசு.
மாட புரியா? மாட புரிய. டேய் ஏய் யாரோ மஞ்ச புரியா? ஏய் ஏ மஞ்ச புரியா? மாடு ஓட்டாது மட்டும் தான். டேய் யாரோ பின்னாடி ஓடியாரவே. டேய் பின்னாடி யாரும் வராதா? எல்லாம் முடிக்கிட்டு யாரும் வராதா? நின்னுக்க, எல்லாம் முடிக்கிட்டேன். எப்பா மாடு எல்லாம் முடிய போதே. ஏய் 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 எல்லாம் முடிய போறே. ஏய் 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 எல்லாம் முடிய போறா, எல்லாம் முடிய போறா. ஆடியா சக்கரத்தை நெருக்குறா, ஆடியா சக்கரத்தை போகிறா.